அனைவருக்கும் வணக்கம். GEESYS technology India private limited ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்களை தயாரித்து உங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ GEESYS technology எப்போவுமே தரத்தை முதன்மையாக கொண்டு எல்லோரும் வாங்கக்கூடிய விலையை கொண்டதாக தயாரித்து வருகிறது. இப்போது இந்த புதுசாக வீடு கட்டுற அனைவருக்குமே ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக TNERC, அதாவது Tamil Nadu எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் ஒரு முக்கியமான அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையோட முக்கியமான அம்சம், சாராம்சம் என்னன்னு பார்த்தா, ஆர்சிடின்ற பொருளை உங்கள் மீட்டருக்கு அடுத்து இன்கமரில் வைக்கும்படி அந்த ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்சிடி என்றால் என்ன, அந்த ஆர்சிடியின் பயன் என்ன, அது கண்டிப்பாக தேவை அப்படின்றத ஏன் கவர்மெண்ட் சொல்லுது, ஏன் அந்த எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் வந்து ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இது இல்லைன்னா சர்வீஸ் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை, ஒரு ஆர்டரை ஏன் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்சிடி அப்படின்றது என்னன்னா, ஆர்சிடின்றது residual current device. Residual current டிவைஸ்ன்றது ஒரு ஜென்ரிக் நேம். அதை ஒவ்வொரு வீடு கட்டுற ஒவ்வொருத்தருமே ஒரு ஆர்சிடி டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணணும். ஆர்சிடி டிவைஸ் அப்படின்னா என்னன்னா, ஆர்சிடி என்ற பொருளை வந்து RCCB, RCBO, ELCB, ELR இப்படி கூப்பிட்றோம். ஓகே, இந்த RCCB என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே பல்வேறுபட்ட எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸை இல்லை எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸை யூஸ் பண்ணுறோம். எலக்ட்ரிசிட்டி என்பது ஒரு அத்தியாவசியமான தேவை. ஸோ அந்த எலக்ட்ரிசிட்டி வீட்டுக்குள்ளே வந்து ஒவ்வொரு விதமான எலக்ட்ரிக்கல் இல்லை எலக்ட்ரானிக்ஸ் அப்ளையன்ஸை யூஸ் பண்ணுறப்போ எவ்வளவு பாதுகாப்பாக அந்த எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ண முடியுன்றதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சேலஞ்சு. நிறையா இடங்களில் பல்வேறு விதமான எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட்ஸு வந்துட்டு தான் இருக்குது. அப்போது அந்த எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட்டுக்கு மேஜர் காரணம் வந்து எலக்ட்ரிக்கல் ஷாக்கு. அப்போ இந்த எலக்ட்ரிக் ஷாக் வரும் பொழுதே நம்மளோட எலக்ட்ரிசிட்டி பவர், நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய பவரை ஆஃப் பண்ணிடணும், அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு டிவைஸ் தான் இந்த ஆர்சிடி இல்லை ஆர்சிசிபின்னு சொல்லக்கூடிய இந்த பொருள். அப்போ இது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டுக்குமே வைக்க வேண்டியது ரொம்ப அத்தியாவசியம். அதுதான் ஒரு ஆர்டராக வந்திருக்கு. இப்போ இந்த ஆர்சிசிபியை எங்கே வைக்கணும் அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியாக போயிட்டுருக்கு. எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த TNERC கொடுத்துருக்க ஆர்டரை எங்களோட மீட்டருக்கு பக்கத்துலேயே வையுங்க அப்படின்றது இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி இருந்தால் தான் நாங்கள் சர்வீஸே கொடுப்போம், எங்களுக்கு நீங்கள் வந்து ஆர்சிடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட சீரியல் நம்பர் கொடுத்தாதான் நாங்கள் வந்து சர்வீஸ் கனெக்ஷனை அப்ரூவ் பண்ணுவோம், வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுப்போம் அப்படின்றத ரொம்ப வந்து தெளிவாக கொடுக்குறாங்க. அது மேண்டேட்டும் பண்ணுறாங்க. அந்த வகையில் Tamil Nadu எலக்ட்ரிசிட்டி போர்டும் சரி, அதில் பணிபுரியக்கூடிய அனைத்து அதிகாரிகளையும் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து நம்மளோட லைஃப்பை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு மேண்டேட்டை விஷயமா அதை கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ அந்த RCCBயை நான் எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது? இப்போது அதிகாரிங்க சொல்கிறபடி EB metering panel board ஒன்று வாங்குகிறோம். அந்த EB metering panel போர்டில் வைக்கிறதா, இல்லை தனியாக வைக்கிறதா, இல்லை நம்மளோட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மெயின் டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் அந்த பாக்ஸில் வைக்கக்கூடியதா அப்படின்றது வந்து பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அந்த சந்தேகம் வந்து ஈவன் எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கும் இருக்குது. ஸோ அவங்க டிஃபால்ட்டாக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எலக்ட்ரிசிட்டி மீட்டரிங் பேனல் போர்டில் வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த RCCB அப்படின்ற ஒரு பொருளை EB metering பேனலில் வைக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EB metering panel போர்டில் நீங்கள் உங்களோட RCCBயை வைக்கும் பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், Electric Shock அப்படின்றது ஒன்று இருந்ததுன்னா அந்த RCCB trip ஆகும். RCCB trip ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே பவர் இருக்காது. ஸோ ஒரு தடவை ட்ரிப் ஆச்சுன்னா திரும்ப போயிட்டு நீங்கள் ஆன் தான் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகாது. அப்போ அந்த ஆஃப் ஆன உடனே இலகுவாக ஆன் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தால் தான் அது ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரிப் ஆச்சு, சரி உடனே போயிட்டு ஆன் பண்ணிட்டோம், நம்ம வீட்டுக்குள்ளேருந்து பவர் வந்தது அப்படின்னு இருக்கும். ஒருவேளை அது தூரமாக இருந்ததுன்னா நம்ம வந்து பவர் ஆஃப் ஆகி இருக்கக்கூடிய நிலமையில நம்ம வந்து அதை போய் அக்சஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். மல்டி ஸ்டோரி பில்டிங்கில் இருக்கிறப்போ அதில் வந்து லிஃப்ட்டை யூஸ் பண்ணி வந்து அவங்க ஆன் பண்ணி விட்டு போகிறதுன்றது வந்து பெரிய விஷயம். இந்த RCCBன்ற டிவைஸ் வந்து எப்பெல்லாம் ஆஃப் ஆகும், எப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எலக்ட்ரிசிட்டி பவரை கட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஷாக்கு. யாரோ ஒருத்தருக்கு வந்து ஷாக் அடிச்சுது, நம்ம பாடி மூலமாக அங்கே இருக்கக்கூடிய கிரவுண்டுக்கு வந்து பவர் சப்ளை பாஸ் ஆச்சுன்னா ட்ரிப் ஆகும். இது வந்து ஒரு மெயின் ப்ரொடக்ஷன். இதுக்காக தான் RCCB மெயினாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது மட்டுமே தான் காரணமாக இது ட்ரிப் ஆகிறது அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஓகே, இப்போ மெயின் DB பாக்ஸ்லேருந்து செவத்துக்குள்ள ஒரு பைப்பு போட்டு DB box அந்த சுவிட்ச் பாக்ஸ் வரும். அப்புறம் அந்த சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து மறுபடியும் செவத்துக்குள்ள பைப்பு போட்டு நம்மளுக்கு ஃபேனுக்கோ லைட்டுக்கோ டிவிக்கோ போகும். இப்போ இங்கே ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஒயர் எடுத்துகிட்டு போகக்கூடிய சின்ன கம்பி இல்லை நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல வந்து செவத்துல பட்டுச்சுன்னா இது வந்து ஆனே பண்ண முடியாது. நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா உடனே ஆஃப் ஆகிடும். ஓகே, அப்போ இது வந்து நிற்கவே நிற்காது, ஆல்வேஸ் வந்து ஆஃப்ல தான் இருக்கும், ஆன் பண்ணவே முடியாது உங்களால். அப்போது அது வந்து எந்த ஒயர் வந்து செவத்துல படுது, எந்த இடத்துல படுது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த ஒயரை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஆகும். அந்த டைம் டிலே வரைக்கும் உங்கள் வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக பவர் இல்லாமல் ஆஃபால வைக்க முடியாது. ஸோ இது ஒரு ட்ரிப்பு. மூணாவது, 100க்கு ஒரு 90-95% எலக்ட்ரிஷியன் வந்து இந்த RCCBனாலே அவங்க வந்து இதை எதிரியாக தான் பார்ப்பாங்க. இது வேண்டாம், இது செட் ஆகாது, இது போடாதீங்க, இது தேவையில்லை அப்படின்றத ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்க, இது வேண்டாம் அப்படின்ட்டு. இந்த RCCB வந்து இப்போ நம்ம சொன்னபடி ஒன்று வந்து ஷாக்ல ட்ரிப் ஆகலாம், இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு ஒயர் வந்து செவத்தில் படுறது மூலமாக ட்ரிப் ஆகலாம். மூணாவது, இந்த எலக்ட்ரிஷியன்ஸ் நம்ம பில்டிங் வயரிங் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வயரிங்ல 3 ஃபேஸ். இப்போ ஒரு வீட்லேயே ஒரு 3 ஃபேஸ் சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்கன்னா R phase, Y phase, B ஃபேஸ்ன்ற 3 face இருக்கும். இப்போ நார்மலாக எலக்ட்ரிஷியன் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர் ஃபேஸ் வந்து ஒரு பெட்ரூமுக்கு, பி ஃபேஸ் வந்து இன்னொரு பெட்ரூமுக்கு, ஒய் ஃபேஸ் வந்து ஹாலுக்கு இல்லை வந்து கிச்சனுக்குன்னு பிரித்து கொடுப்பாங்க. அந்த லோடை வந்து ஈக்குவலாக டிவைட் பண்ணுவாங்க. எலக்ட்ரிஷியன் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலையை ஈஸியாக பண்ணுறதுக்காக ஹாலில் வந்து ஒய் ஃபேஸும் நியூட்ரலும் கனெக்டாக இருக்க ஒரு சர்க்கியூட்டில் நியூட்ரலாக ஹாலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அடுத்து ஆர் ஃபேஸ் வந்து பெட்ரூமுக்கு ஒன்றுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போகும்போது ஹாலில் இருக்க அதே நியூட்ரலாக லூப் பண்ணி பெட்ரூம் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஹாலில் இருக்க நியூட்ரலை லூப் பண்ணி இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஆர் ஃபேஸில் போகக்கூடிய கரண்ட்டு திரும்ப அந்த நியூட்ரல் வழியாக எலக்ட்ரிசிட்டி போர்டோட ரிட்டர்ன் போகணும் இல்லையா, நம்மளோட RCCB சர்க்கியூட்டுக்கு ரிட்டர்ன் வரணும். அது ரிட்டர்ன் வராது, அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஆர் ஃபேஸ்லேருந்து ஒய் ஃபேஸ் போயிட்டு, ஒய் ஃபேஸ்லேருந்து பி ஃபேஸ் போயிட்டு, அதாவது அந்த நியூட்ரல் வந்து சுற்றி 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 ட்ராவல் ஆகி RCCBக்கு வரும்போது இந்த RCCB ஆனது நியூசன்ஸ் ட்ரிப்பிங் இருந்துகிட்டே இருக்கும், அடிக்கடி ட்ரிப் ஆகிட்டே இருக்கும். அது எதனால ட்ரிப் ஆகுதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. நாலாவது ஒரு காரணம் இருக்கு. நம்ம வாங்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், அதாவது டிவி, கீசர், ஏர் கண்டிஷனர், இந்த மாதிரி ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டுக்கும் அதற்கே உரித்த மினிமம் லீக்கேஜ் கரண்ட் ஒன்று ஒன்றுலையும் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்லையும் ஒரு லீக்கேஜ் கரண்ட் இருக்கும். இப்போ ஆர் ஃபேஸில் கனெக்ட் பண்ணக்கூடிய equipments like AC, geyser, light, fan, TV, இந்த இதோட டோட்டல் லீக்கேஜ் கரண்டோட குமுலேட்டிவ் வேல்யூ, அதாவது இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா இந்த RCCB வேல்யூவோட கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கணும். ஓகே, கம்மியாக தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆர் ஃபேஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 6 ஏசி, 7 ஏசி, அப்புறம் அங்கே இருக்க எல்லா கீசர், அப்படி நீங்கள் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரே சர்க்கியூட்டில் ஆட் பண்ணும்போது ஒருவேளை அந்த cumulative value of self leakage கரண்ட்ன்ற அந்த எக்யூப்மெண்ட்டோட செல்ஃப் லீக்கேஜ் கரண்டோட அடிஷன் வேல்யூ ஒரு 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 டிவைஸோட லீக்கேஜ் கரண்ட் ஆட் பண்ணும்போது அது இதோட வேல்யூ விட அதிகமாச்சுன்னா அதனாலையும் ட்ரிப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சர்க்கியூட் டிசைன் பண்ணும்போதே இந்த RCCBயோட கெப்பாசிட்டி என்ன, அந்த கெப்பாசிட்டியில் எத்தனை எக்யூப்மெண்ட் கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நுணுக்கமும் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இது நான் இந்த மாதிரி காசஸ் இருக்குது. இந்த காசஸ்னால இது ட்ரிப் ஆகலாம். ஷாக் அடிக்கிறதுனால ட்ரிப் ஆச்சுன்னா நம்ம போயிட்டு ஆன் பண்ணிடலாம், அடுத்து வந்து ஷாக் அடிக்காமல் இருக்கும், பிரச்சனை இருக்காது, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஒருவேளை மற்ற 3 காரணங்கள் இருக்கு இல்லையா, அதனால ட்ரிப் ஆச்சுன்னா உங்களால் கண்டுபிடிப்பது கடினம். அப்போது கண்டுபிடிப்பது கடினமான ஒரு விஷயமா இருக்கும்போது அதுக்கு ஒரு நல்ல நாலேஜ் உள்ள எலக்ட்ரிஷியன் வந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அவர் எப்போ வருவார்? நீங்கள் ஃபோன் பண்ண உடனே வரமாட்டார். ஒரு மணி நேரம் ஆகலாம், 4 மணி நேரம் ஆகலாம், இல்லை அடுத்த நாள் வரேன்னு சொல்லலாம். அது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்க பவரை ஆஃப்ல வைத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ ஆன் பண்ணியே ஆகணும். அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த RCCB இருந்தால் ஆனே பண்ண விடாது. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இந்த RCCB தூக்கி ஓரம் கட்டிட்டு MCB போடுவாங்க. இல்லைன்னா MCB கூட சம்டைம் ட்ரிப் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐசோலேட்டர் போட்டுருவாங்க. ஐசோலேட்டர்ன்றது ஜஸ்ட் லைக் ஒரு ஆன் ஆஃப் டிவைஸ் தான். நீங்கள் கையால் போயிட்டு ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். எந்த வகையிலையும் ட்ரிப் ஆகி உங்களை சேஃப்கார்ட் பண்ணவே பண்ணாது. உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஐசோலேட்டர் எந்த விதத்திலையும் உதவாது. ஓகேங்களா? உங்களை சார்ந்தவர்கள் வந்து Electric ஷாக் அடிக்கக்கூடிய ரிஸ்க்குக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றதா அர்த்தம். அது எக்காரத்தை முன்னிட்டும் அது செய்யவே கூடவே கூடாது. அந்த விஷயம் ரொம்ப தவறான விஷயம். RCCB இல்லைன்ற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க.
இந்த RCCB தான் ஷாக்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த எம்சிபின்றது ஏதாவது ஃபயர் ஆச்சு, இல்லை வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு, ஓவர்லோட் ஆச்சுன்னா இந்த எம்சிபி ஆனது ட்ரிப் பண்ணும். இப்போ மெயின் DB பாக்ஸில் நீங்கள் வந்து இந்த RCCB வைக்கும் பொழுது உங்களோட RCCB trip ஆயிடுச்சுன்னா உங்களால் ஆன் பண்ணிக்கலாம், ஷாக் வந்தால் ஆன் பண்ணிக்கலாம். மற்ற 4 காரணங்கள் இருக்கு இல்லையா, அந்த காரணங்களை ட்ரிப் ஆச்சுன்னா நீங்கள் ஆன் பண்ண முடியாது, ஆன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகே, அதனால ஜீசஸில் ஒரு ஸ்பெஷலான டிஸ்ட்ரிபியூஷன் போர்டை வடிவமைச்சு அதை டிசைன் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். எலக்ட்ரிசிட்டியில் இருக்கக்கூடிய ஏஇஸு, அந்த எஸ்சி லெவலில் இருக்கக்கூடியவங்களே வந்து ஜீசஸோட மீட்டரிங் பேனலை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் ஜீசஸில் வாங்கி போடுங்க, அது எல்லா தரமும் அவங்க வந்து பார்த்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த ஒரு EB metering பேனல்லேருந்து இருக்கக்கூடிய ஒயரை உங்களோட மெயின் DB பாக்ஸில் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த RCCB வைக்கிறீங்க இல்லையா, அந்த RCCB கூட இந்த எம்சிபியும் சேர்த்து இப்படி வைக்கணும். ஓகே, இப்போது ஒரு RCCB இருக்கும், ஒரு எம்சிபி இருக்கும், இது ரெண்டுமே சர்க்கியூட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒயரிங் பண்ணணும். அந்த ஒயரிங்க்கான ப்ரொவிஷன் நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷன் போர்டில் இருக்காது, அது ஜிசிஸில் மட்டும்தான் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, இது என்ன ஆகும்னா நார்மலாக உங்களோட எலக்ட்ரிசிட்டி பவரானது இது மூலமாக தான் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா சர்க்கியூட்டுக்கும் போகும். இது RCCB, இது எம்சிபி. அப்போ இது மூலமாக தான் உங்கள் வீட்டுக்குள்ளே பவர் உள்ளே போகும். ஷாக்கை தவிர வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை ஆன் பண்ணி நிற்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், நிற்காது. ஓகே, அது சேஃப் தான். அந்த ஒரு இடத்துல வந்து அது வந்து அப்படி தான் பிஹேவ் பண்ணும். அதான் அந்த ப்ராடக்டோட இது. ஸோ ஒருவேளை லீக்கேஜ் மூலமாக இல்லை ஒயர் செவத்தில் படுது, அதனால வந்து ட்ரிப் ஆன் பண்ண முடியலங்கிறப்போ இது ஆஃப்ல தான் இருக்கும், ஆன் பண்ண முடியாது. நீங்கள் இந்த டிவைஸை ஆன் பண்ணி டெம்பரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் எலக்ட்ரிஷியன் வந்தவொடனே அந்த பிரச்சனையை அவர் சரி பண்ணிடுவார். சரி பண்ணோடனே எம்சிபியை மேண்டேட்டை ஆஃப் பண்ணிட்டு RCCB on பண்ணிக்கணும். இப்படி ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்டை நம்ம தயாரித்து விற்கிறோம். ஓகே, இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த RCCB எப்படி செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நார்மலாக இது வந்து 3 ஃபேஸ்னா 4 போல் இருக்கும், RYB நியூட்ரல்னு கொடுப்போம். இந்த RCCBயோட ரெக்கமெண்டேஷன் TNERC என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வீட்லையும் 30 மில்லி ஆம்பியர் அளவு கொண்ட RCCB தான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லுது. அந்த 30 மில்லி ஆம்பியர் அப்படின்னா என்னன்னா, அது அந்த 30 மில்லி ஆம்பியருக்கு மேலே லீக்கேஜ் ஒரு ஃபேஸ்ல இருந்து கிரவுண்டுக்கு போச்சுன்னா 30 மில்லி ஆம்பியருக்கு மேலே போனாலும் ட்ரிப் ஆயிடணும்னு சொல்லிட்டு அந்த கைட்லைன் கொடுக்குது. ஓகேவா, 30 மில்லி ஆம்பியர் போனாலே ஒரு மனுஷன் செத்துருவான், புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ சேஃபாக ஒரு மனுஷனால 7 வாட்ஸ் ஒரு மனுஷனால தாங்க முடியும். இந்த கையில இருந்து இந்த கைக்கு ஒரு கிரவுண்டுக்கு கரண்ட் பாஸ் ஆகுதுன்னா 5ல இருந்து 7 மில்லி ஆம்பியர் கரண்ட் தான் என் உடம்பு தாங்கும். அதுக்கு மேலே கரண்ட் போச்சுன்னா ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும், லங்ஸ் ஃபெயிலியர் ஆகும், பிளட் வந்து கிளாட் ஆகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ 7 மில்லி ஆம்பியருக்கு மேலே என்னால் தாங்கவே முடியாது. அது டிஃபால்ட் கன்சிடரேஷன். ரெண்டாவது, நீங்கள் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சார்ஜரோ இல்லை வந்து லைட்டோ ஃபேனோ ஏசியோ ஆன் ஆயிருக்கும் இல்லையா, அதோட குமுலேட்டிவ் வேல்யூ ஒரு வேல்யூ வரும். ஸோ ஆல்ரெடி ஒரு குமுலேட்டிவ் வேல்யூ ஒரு 25 மில்லி ஆம்பியர் இருக்குது, என்னோட பாடியில் ஒரு 5 மில்லி ஆம்பியர் போகுது, ட்ரிப் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து இந்த டிவைஸோட ரொம்ப முக்கியமான விஷயம். இதே டிவைஸில் இப்போ நான் 30 மில்லி ஆம்பியர் சொன்னேன் இல்லையா, RCCBயை பொறுத்தவரை 30 milli ampere, 100 milli ampere, 300 milli ampere இந்த மாதிரி 3 ரேஞ்சில் கொடுக்குறாங்க. 30 மில்லி ஆம்பியர் தான் வீட்டில் போடணும். நீங்கள் 100 மில்லி ஆம்பியரோ 300 மில்லி ஆம்பியரோ போட்டிங்கன்னா உங்களையோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட லைஃபையோ அது சேஃப்கார்ட் பண்ணாது. ஏன்னா உங்கள் பாடியோட கெப்பாசிட்டி வந்து 5 to 7 milli ampere தான். 100 மில்லி ஆம்பியர் கொடுத்தீங்கன்னா செத்தே போயிடுவாங்க, அப்புறம் தான் இது ட்ரிப் ஆகும். ஸோ 30 மில்லி ஆம்பியர் ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க எலக்ட்ரிசிட்டி ரொம்ப பாதுகாப்பான எலக்ட்ரிசிட்டியாக இருக்கணும்னா இந்த RCCB ரொம்ப மேண்டேட்டாக இருக்கணும். நீங்கள் ஒருவேளை இந்த RCCBயை வந்து ஒரு நம்மளுக்கு அடிக்கடி நியூசன்ஸாக நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னு நினச்சி இதை அவாய்ட் பண்ண நினச்சிங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது வந்து லீக்கேஜ் கரண்ட் வந்து உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு எக்யூப்மெண்ட் ஏதாவது ஃபயர் ஆச்சுன்னா வீடு ஃபுல்லாக ஃபயர் ஆகி எனக்கு கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு, கம்பெனி ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு, இல்லை ஆஃபீஸ் ஃபுல்லாக எரிஞ்சு போச்சுன்ற நியூஸ் நிறையா படிச்சிருப்பீங்க. அதுக்கு முதல் காரணம் இந்த ELCB இல்லாததுன்றது மெயின் காரணம். உங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி பவர்லேருந்து, அதாவது வீட்டுக்குள்ளே வரக்கூடிய கரண்ட்லேருந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா GEESYS technology India private limited நம்ம ஜீசஸோட ப்ராடக்டை நம்பி வாங்குங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்டையும் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப டீட்டெயில்டாக இன்ஜினியரிங் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் உங்கள் வீட்டில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்ற ஒவ்வொரு டீட்டெயிலும் வாங்கி அந்த டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை உள்ளே வச்சு அந்த மீட்டரிங் பேனல் ஆகட்டும், எங்களோட மெயின் டிஸ்ட்ரிபியூஷன் போர்டாகட்டும், அது உள்ள காம்பனண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வயரிங் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ எங்களோட அந்த இன்ஜினியரிங் செலெக்ஷன், எந்த பிராண்டு வாங்கணும் எந்த பொருளை வாங்கணுன்ற கூடிய செலெக்ஷனு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்கக்கிட்ட கிடையாது. ஸோ ஜீசஸை நம்பின நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட் வராமல் கண்டிப்பாக பாதுகாக்க முடியும். இது எங்களோட உறுதிமொழியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட வீட்டை, உங்களோட உறவினர்களை, உங்களோட குடும்ப உறுப்பினர்களை எலக்ட்ரிசிட்டி ஷாக்ல இருந்து பாதுகாக்கணும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையான பாதுகாப்பு அம்சங்களோட எங்களோட ப்ராடக்ட்டு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு லாங் டேர்மில் உதவியாக இருக்கும்.